BBQ 1399 ரூபாய்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க.
அந்த மயோனஸ் சோஸோட வச்சு சாப்பிட
வேற லெவல்ல இருக்குமா?
சொர்க்கம் கண்ணுக்கு தெரியுமாங்க. இன்னைக்கு நாங்க பாபிக்யூ வெளுத்து கட்ட போறோம் மேடம்.
இது என்ன?
பாபிக்யூ.
வெளுத்து கட்டி நடக்குது.
வெளுத்து கட்ட நடக்க தொடங்கி எப்படி இப்படி மேனேஜ் ஆகி நான் சாப்பிட போறேன் பையன்.
2K Ceylons உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்டா, ஒரு பிக் ஆஃபர் ஒன்று கொடுக்குற பாபிக்கு கடை ஒன்று தான் வந்திருக்கோம். அதாவது பாபிக்கு இன்றைக்கு ஆல்ரெடி கொடுக்குறாங்க போல, இன்றைக்கு ஒரு பிக் ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த கடை எங்க இருக்கிறாங்க?
கேகேஎஸ் ரோடுல மெல்லா சந்தியில இருந்து மெல்லா
மெல்லா சந்தியில மெல்லாத்துல இருக்குது.
மெல்லாத்துல இருக்குது.
சந்தியில இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்திலே இருக்குது. கடையின் பேர் மகிழ்ச்சி உணவகம். இந்த கடையில ஏற்கனவே 500 ரூபா பிரியாணின்னு கொடுத்துருக்காங்க. 500 ரூபாய்க்கு பிரியாணி மதியத்துல கொடுத்துன்னு வராங்க. இப்பயும் கொடுத்துன்னு வராங்க. இங்க என்ன இன்றைக்கு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா BBQ 1399 ரூபாய்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஆஃபர் உண்டு. மற்ற ரெண்டு பரோட்டா ஏதோ தராங்க போல.
ரெண்டு பரோட்டா.
என்ன நாங்க சாப்பிடல, சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்றோம். ஓகே, நம்ம என்ன மாதிரியா பண்டே ஒரு கட்டு கட்டுவோம்.
ஓகே, இந்த ஒரு கட்டு தான். இந்த ஒரு படி.
இந்த கருப்படி.
இன்னைக்கு நாங்க பாபிக்யூ வெளுத்து கட்ட போறோம் மேடம்.
இது என்ன?
பாபிக்யூ.
வெளுத்து கட்டி நடக்குது.
வெளுத்து கட்ட நடக்க தொடங்கி எப்படி இப்படி மேனேஜ் ஆகி நான் சாப்பிட போறாங்க பையன் போறா.
இங்க வேற.
இப்ப சொல்லுவோம் உங்க நாட்டுல என்ன மாதிரி. இந்த கடை வந்து மல்லா சந்தில இருந்து ஒரு 50 மீட்டர் தூரம்.
ஓ, மெல்லா சந்தில ஒரு 50.
50 மீட்டர் தூரத்துல இந்த கடை இருக்கு.
தெல்லிப்பளை வர பக்கம்.
தெல்லிப்பளை ரோடு.
தெல்லிப்பளை போறோம்.
1399 ரூபாய்க்கு தான் இந்த பாபிக்யூ கொடுக்குறாங்க. நாங்க சாப்பிட்டுட்டு சரியான ஒரு ஆஃபர்.
சரியான ஆஃபர்.
சரி, நாங்க சாப்பிட்டுட்டு பார்க்கவே உண்மையா வழியா இருக்கு.
சாப்பிடணும்.
அதான் கொஞ்சம் சாப்பிட வீடியோ எடுக்கிற மாதிரியே தான் கொஞ்சம் சாப்பிடும்.
ஆபரேஷன் செய்து வச்சுக்கிறோம்.
இது வேற ஆபரேஷன்.
அதான், கோழிக்கு ஆபரேஷன் செய்யறாங்க. சரி, ஃபுல்லாவே ஆபரேஷன் வேலை நடந்தா பிறகு நாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு கொண்டே உங்களுக்கு சொல்றோம். சரி, வாங்க சாப்பிடலாம்.
தேசிக்காய் எப்படி?
முதல்ல புளிக்கணும். தேசிக்காய் வேற நண்பனே எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது.
பாபிக்யூக்கு தேசிக்காய் தான் ரொம்ப தேவை உங்களுக்கு.
என்னென்ன சிங்கத்துக்குன்னா இது சொல்லி தெரியும்.
அது சிங்கம் சாப்பிட முடிச்சா அப்புறம்
அவங்க முதல்ல வெளுத்து கட்ட வலிக்கிட்டு தானே.
ஆ.
இல்லையே, புளிக்கா தான் இருக்கிறேன்.
நாங்க
அது வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் இப்போ வரைக்கும் கதைக்க மாட்டேன் நினைக்கிறேன்.
எனக்கு சாப்பிட்டு முடிக்க போறீங்களோ?
சாப்பிட முடியும்.
சரி பாப்பா, உங்களுக்கு ஒரு ஃபுல் தந்தது, எங்களுக்கு ஒரு ஃபுல் தந்தது. யார் ஃபர்ஸ்டா ஃபுல்லா முடிக்கிறவங்களோ
பந்தயத்துக்கு நாங்க
அதுக்காண்டி
வந்து
பந்தயத்துக்கு நாங்க ரெடியா வரட்டா?
எங்கட இதுக்குள்ள வரக்கூடாது பிறகு.
உங்களே ஒரு மகன் யார் ஃபர்ஸ்டா முடிக்கிறோமோ உங்களை பாப்போம். இதாண்டே இது டீல் ஓகே தானே? அதாவது நாங்க வந்து கொஞ்சம் பேசக்கூடாது, ஓகே தானே? இப்போ வாங்க சார், உங்களை நம்பி நான் பந்தயத்துக்கு வந்து
ஆனால் இப்போ வயிறு ஊர்ன மாதிரி தான் கிடக்கு.
எத்தனை பரோட்டா தராங்க?
ரெண்டு பரோட்டா தெரியும்.
ரெண்டு பரோட்டா மற்ற சோஸ் மயோனஸ்
லெமன்.
தொட்டு அடிக்கிற மாதிரியா இருக்கு.
அந்த பரோட்டா பற்றி யோசிக்காங்க. ஆனா நாங்க மெயினா சிக்கன் தான் சாப்பிடுவோம்.
நண்பனை மிஸ் பண்ணிட்டோம்.
நண்பன் நண்டா இல்ல பாவிக்கு அடிக்கிறார், இல்லாட்டி ஒரு புள்ள தனியா அடிப்பார் நிறுவர். அதுபடியா சுப்ரியா நல்ல சொப்டா இருக்கு.
சூப்பரி சூப்பரி.
நண்பன் பிச்சு காட்டுங்க அப்படியே ஒரு முழு ஒரு கோல்.
எப்படி இருக்கு?
நண்பன் எப்படி பூ போல
சும்மா அப்படியே பரோட்டா பிச்சு
அந்த மயோனஸ் சோஸோட வச்சு சாப்பிட
சாப்பிடு.
வேற லெவல்ல இருக்குமா?
சொர்க்கம் கண்ணுக்கு தெரியுமாங்க. நானும் யாரும் வீட்டை கலைக்க மாட்டேன், நீங்க கலைங்க. சார் நான் ஒரு காப்பு முடிச்சுட்டேன்,
சாப்பிடுறேன்.
நீயும் ஒரு காப்பு முடிச்சாங்க.
நல்லா இருக்கு. வேற சொல்லுங்க நண்பன்.
ஆனா இந்த பங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க தட்டு தட்டுங்க.
இந்த இருக்கு.
சோஸ் இந்த நம்ம நண்பர்கள் கூட வச்சுக்கோங்க. நண்பன் சோஸ் அடி.
ஒன்றா சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு.
ஜனநாயகத்துக்கு
இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு.
கொடுத்த காசுக்கு பெட்டு தான்.
நல்ல பிரைஸ் சரியான குறைவு
வெளியில ஒரு 1900 2000 போகும்.
2000 அப்படி போகுது.
இந்த காலத்துல 1500, 1500, 2500 போகும்.
ஓ, ஆனா இந்த ஆஃபர் என்ன ஒரு மாதம் மட்டும் தானே?
ஒரு மாசம் தான்.
ஒரு மாதம் மட்டும்
ஆனா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து அண்ணா தொடர்ந்து இதை போடுவார்,
சப்போர்ட் வந்துட்டா என்ன தொடர்ந்து போடுவோம்.
தொடர்ந்து போடுவார். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிக் ஆஃபர்.
நண்பன் கோரன் எப்படி இருக்கு?
நான்
சூப்பரி.
சுப்ரி
சூப்பரி.
அதே நான் யோசிச்சு நம்ம ஜன என்ன 1399 ரூபாய்க்கு சின்ன கோழி தான் போடுவாங்க. அவங்க அப்படி இல்லை, ஒரு முழு கோழி போட்டிருக்காங்க.
நல்லா பெரிய
பெரிய வடிவா ஒன்று வாங்கினா ரெண்டு பேர் தான்.
ஓ என்ன வயிறு முட்டிட்டா?
அது ஃபுல் ஆயிடுச்சு.
ஃபுல்லா?
என்ன லாபம் விஷயம்? ஒரு ரெண்டு பேர் வாங்கினோம்னா எவ்வளவு? சோடா ஒரு 400 ரூபாய், இதுக்கு ஒரு 1400, 1700 ரூபாய்க்கு வாட்டி மிஞ்ச மிஞ்ச மிச்சம்.
மிச்சம். சோடா குடிச்சா சாப்பிடவே
உணவில் அதான் வேணும்.
ஆ, கவலைப்பட்ட முடிச்சிட்டேன் சோடாவை.
நீங்க அவசரப்பட்டுட்டீங்க. சரி, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே அவசரம்.
எல்லாத்துக்கும் அவசரம் தான்.
சரி.
சுப்ரி.
சுப்பரிய.
சுப்ரி சுப்ரின்னு சொல்லி.
அப்ப நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு நாங்களும் நோம்பலா சாப்பிட்டு முடிஞ்சோம் சார்.
கஷ்டப்படுறாங்க.
என்ன ஏதோ போட்டி
கஷ்டப்பட்டு
கஷ்டப்படுறது.
போட்டிக்கு சாப்பிட வந்தவே இந்த விக்குது அங்கால.
என்ன இங்க நாங்கள்
இது என்ன இவ்வளவு சாத அதே
எங்க எங்க கோப்பையில இருக்க எலும்பு அங்க கோப்பையில இருக்கு.
எலும்பே பாருங்க.
தசை ஃபுல்லாவே எலும்புலாம் வச்சிருக்கு.
ஆ, கோகுல ஒரு நெருப்பன் தான்.
நான் கொடுக்குற காசு பத்தேன்.
ஓ, நான் மிச்சம் மட்டும் துண்டே
ரைஸுக்கு.
எல்லா ரெண்டு பேருக்கே அவ்வளவு அவ்வளவு துண்டு விட.
இந்த துண்டு கிடக்கண்டா சாப்பிட்டதை விட.
சாப்பிடுறது.
எப்படி இருந்தது நீங்க சொல்லுங்க.
ரெண்டு பேருக்கு இடம் மிச்சம் மிச்சம்.
சட்டை.
ரெண்டு பேருக்கே இது கூட.
ரெண்டு பேருக்கே மிச்சம் மிச்சம்.
நீங்கள் ஒரு ரெண்டு புல் வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு தான் மேல.
அஞ்சு பேர் சாப்பிடலாம்.
அஞ்சு பேர் சாப்பிடாது.
ரெண்டு புல் வாங்கினீங்கன்னா அஞ்சு பேரு வடிவா 2800 ரூபா தான் ரெண்டு புல்லுக்கு முடியும்.
அஞ்சு பேர் சாப்பிடலாம்.
ஒன்றுக்கு வந்து 1399 ரூபா தான் முடியும். என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க இங்க நம்பி வாங்க வரலாம்.
ம்.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
வரும். ஒன் மந்த்துக்கு கண்டிப்பா.
ஒரு மாசத்துக்கு சரியா ஒரு வெட்டான ஒரு ஒப்பர்ஸா தான் இங்க போகுது. அதனால எங்களை நம்பி வாங்க. 2K Ceylon மற்றது உங்களுக்கு வாங்க, நம்பி வாங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நாங்கள் சந்திக்கின்றோம். அதுக்கு முதல்ல சமைக்கிறது பெப்சியை மட்டும் குடிக்கிறோம்.
புள்ளிங்க என்ன சாவா அடிக்கிறீங்களா?
மிக்சிங்கா?
டேய், அப்படி இல்ல, சரி, அப்ப இன்னும் ஒரு வீடியோல நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே.
நான் உங்க 2K Ceylon. Okay, bye.
பாய்.